தமிழ்நாட்டிற்கு எவ்வளவு அநீதி இழைக்க முடியுமோ அனைத்தையும் மத்திய அரசு செய்திருப்பதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மதுரை தொகுதி வேட்பாளர் வெங்கடேசன் தெரிவித்துள்ளார்.
indian ஜனநாயகம் கடந்த 70 ஆண்டுகள் காப்பாற்றப்பட்ட அனைத்து கட்டமைப்பையும் நொறுக்குகிற ஒரு ஆட்சி. நாடாளுமன்ற ஜனநாயகம் என்பது கேலிக்கூத்தானது. 3 நிமிடத்தில் 14 சட்டங்களை நிறைவேற்றிய உலகத்தின் ஒரே நாடாளுமன்றமாக indian நாடாளுமன்றத்தை மோடி மாற்றி காட்டியிருக்கிறார். அந்த அளவுக்கு ஜனநாயக விரோத செயல்பாடுகளினுடைய களமாக நாடாளுமன்றம் மாற்றப்பட்டிருக்கிறது. அறுதி பெரும்பான்மை என்ற ஒன்றை கையில் வைத்துக்கொண்டு எதன் மீதும் விவாதம் நடத்தப்படவே இல்லை.
திண்டுக்கல் மக்களவை தொகுதிக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள ஆர். Sachithanantham நமது மாலைமுரசு தொலைக்காட்சிக்கு அளித்துள்ள பிரத்யேக பேட்டியினை தற்பொழுது பார்க்கலாம்.
ஆகவே இந்த பணியை ஏற்கனவே கட்சி கொடுத்திருக்கக்கூடிய அனுபவத்தோடு மேலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் வந்து ஒரு சேவை செய்வதற்கான ஒரு வாய்ப்பை கட்சி வழங்கியிருக்கு. ஆகவே அந்த பணியை நிச்சயமாக நான் மக்களுக்கு பயனுறத்தக்க வகையில் செய்வோம் அப்படிங்கிறது. தொடர்ந்து சங் பரிவார அமைப்புகள் பார்த்திங்கன்னா இந்து முஸ்லீம்களுக்கு மத்தியில், கிறிஸ்தவர்களுக்கும் இந்துக்களுக்கும் மத்தியில் மோதலை உருவாக்குவதற்கான பல்வேறு முயற்சிகளை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆகவே இதை ஏற்கனவே நாங்கள் வந்து தொடர்ந்து மக்கள் ஒற்றுமையை வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த நாடாளுமன்ற உறுப்பினருங்கிற பதவி வருகிற போது அது நிச்சயமாக அது வந்து மக்களை அனைத்து தரப்பு மக்களையும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதற்கான சூழலை உருவாக்குவதற்கான முயற்சிகளை நாங்கள் வந்து எடுப்போம். அதே விவசாயங்களை பாதுகாப்போங்கிறது நாங்கள் கிராமப்புற மக்களுக்கு நாங்கள் சொல்ல விரும்புகிறது. அதே மாதிரி நீங்கள் வந்து இளைஞருடைய வேலை வாய்ப்பு அதை வந்து வலியுறுத்துவோம். கிராமப்புற மாணவர்களது கல்வி வாய்ப்பை பறிக்கிற வகையில் இந்த அரசு கொண்டு வந்த அந்த கியூட் தேர்வை ரத்து செய்வதற்கான முயற்சியை நான் எடுப்பேன் என்பதையும், மாணவர்களுக்கு அது நிச்சயமாக பயன்படக்கூடியதாக இருக்கும் என்ற முறையிலையும் அதை செய்வேன்.